தாத்தா, நம்ம தலைஞாயத்தில் வீட்டுக்கே வந்து ரத்த டெஸ்ட்லாம் எடுப்பாங்களா?
அதெல்லாம் கிடையாதுங்க, ஆஸ்பத்திரிக்கு போய் தாங்க எடுக்கணும்.
ஐயா, நம்ம தலைஞாயத்தில் உங்கள் வீட்டுக்கே வந்து ரத்த டெஸ்ட் எடுப்பாங்களா?
வீட்டில் வந்து எடுக்க மாட்டாங்க, நம்ம தான் ஹாஸ்பிட்டல் வந்து எடுக்கணும்.
நம்ம தலைஞாயத்தில் புத்தம் புதுசாக உயிர்மை ரத்த பரிசோதனை நிலையம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் thalainayeru தலைஞாயிறை சுற்றி பத்து கிலோமீட்டரில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கே வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து அதோட ரிப்போர்ட்டை கொடுத்துருவாங்க.
நாங்கள் மார்னிங் ஆறு மணிக்கே ஓப்பன் பண்ணிவிடுவோம். இங்கே வந்து சிபிசி, அதாவது complete blood count, sugar, urea, creatinine, cholesterol, lipid profile, liver function test, urine complete எல்லாமே இங்கே பார்த்துட்டு தான் இருக்கோம். அது இல்லாமல் தைராய்டு ரெண்டு மணி நேரத்துலேயே வந்து நம்ம ரிப்போர்ட் கொடுத்துட்றோம்.
நம்ம லேபில் ப்ரைஸிங் பற்றி சொல்லுங்கள்.
சுகர்லாம் முப்பது ரூபா தான்ண்ணா. யூரியா, கிரியாட்டின் சேர்த்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு தான் பண்ணிகிட்ருக்கோம். கொலஸ்ட்ரால்லாம் நூறுரூபா தான். அந்த மாதிரி எல்லாமே ப்ரைஸ் வந்துட்டு கம்மியாக தான் பண்ணிகிட்ருக்கோம்.
சிஸ்டர், நம்ம லேபில் வந்து நிறைய மிஷினரி வச்சிருக்கீங்க இல்லையா, இது என்ன மிஷின், இதை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து ஹெமட்டாலஜி மிஷின், அட்வான்ஸ்டு மெத்தடு. இது வந்து சிபிசி கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் பார்க்குற machine. Haemoglobin, W B C, white blood cell, R B C எல்லாமே வந்து இந்த மிஷினில் பார்த்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரிப்போர்ட் வாங்கிக்கலாம்.
நீங்கள் நம்ம thalainayeru தலைஞாயிறு சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா இந்த சர்வீஸை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டிலே வந்து பிளட் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்க. லேபுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் மக்கள் மருந்தகம் இருக்குது. ரொம்ப ரொம்ப மலிவான விலையில மருந்துகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தேவைப்படுறவங்க இங்கே வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த சர்வீஸ் வந்து எல்லாருக்குமே தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சர்வீஸ். கண்டிப்பாக அந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உயிர்மை ரத்த பரிசோதனை நிலையத்தோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா thalainayeru கடத்தருவில் ஐயங்கார் பேக்கரி ஆப்போசிட்ல எம்கே காம்ப்ளெக்ஸில் லொக்கேட் ஆயிருக்கு.